திருப்பாவை 6வது பாசுரம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பில்லா எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத் தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
தொடர்ந்து இந்த பாசுரத்திற்கான பொருளையும் விளக்கத்தையும் சிந்திப்போம். திருப்பாவையின் இரண்டாம் பகுதி இப்பாடலில் தொடங்குவதாக கூறலாம். இந்த பாசுரம் பள்ளி எழுச்சி பாடல்கள் முறையில் அமையப்பெற்றுள்ளது. புல் என்பது புல்லினங்கள் என்றால் பறவைகள். புல் அரையன் என்பது பறவைகளின் அரசனாக விளங்கக்கூடிய கருடனை குறிக்கக்கூடியது. பிள்ளமை தன்மையுடைய பெண்களே, பறவைகள் தங்கள் கூட்டிலிருந்து எழுந்து ஓசையை எழுப்பிக் கொண்டிருக்கின்றன. அவைகள் இரை தேடுவதற்காக புறப்பட தயாராக உள்ளன. கருடனை, பறவைகளின் தலைவனான கருடனை வாகனமாக கொண்ட திருமாலின் ஆலயத்தில் சங்கின் பேரொளி ஒலித்து கொண்டிருக்கின்றது. அது உன் காதில் விழவில்லையா? பேய் பிடித்தது போல் உறங்கும் பெண்ணே, குழந்தை பருவத்தில் சக்கர உருவெடுத்து தன்னை அழிக்க வந்த சகடாசுரன் என்ற அசுரனை குழந்தையாக இருந்த கண்ணன் எட்டி உதைத்து அழித்தான். அப்படி எட்டி உதைத்த அந்த திருவடிகளை பாற்கடலில் வெள்ளத்தின் இடையில் திரு அனந்தனாக ஆதிசேடன் மீது யோக நேத்திரையில் அருள் புரிகின்ற பரம்பொருளை மனதில் தியானித்து முனிவர்களும் யோகிகளும் விடியற்காலையில் எழுந்து மெதுவாக அரி என்ற இறைவனுடைய திரு நாமத்தை உச்சரிக்கின்றனரே, அந்த ஓசை உனது உள்ளத்திற்குள் புகுந்து குளிர்ச்சியை விளைவிக்கவில்லையா என கோபியர்கள் தங்கள் தோழியரை markazhi நீராட எழுப்புவதற்காக பாடுவது போல் இந்த பாசுரம் அமைய பெற்றுள்ளது. புள்ளும் சிலம்பினகான் என இந்த பாசுரத்தில் பறவைகள் எழுப்பக்கூடிய ஓசையை, ஒலியை கேட்கக்கூடியதாக ஆண்டாள் இங்கே, அதாவது ஒலின்னா அதை நம்ம கேட்க தான் முடியும், இங்கே பார்க்க முடியும் என்பதாக கான் என்ற சொல்லை இங்கே ஆண்டாள் பயன்படுத்துகின்றார். அதாவது அவ்வளவு இயற்கை வளம் மிகுந்த ஊராம். அப்போது விடியற்காலை பொழுதில் பறவைகள் கூட்டிலிருந்து எழும்போது எழுப்புகின்ற அந்த ஓசையை படுக்கையில் இருந்தவாறே காணலாம் என்பதாக ஆண்டாள் இங்கே நயம்பட கூறுகின்றார். இதேபோல் 13வது பாசுரத்திலும் புள்ளும் சிலம்பினகான் என்று வரி வரும். இந்த பாசுரத்தில் பறவைகள் விடியற்காலை பொழுதில் எழுந்தவுடன் கூட்டுக்குள்ளாகவே எழுப்புகின்ற ஓசையை ஆண்டாள் குறிப்பிடுகின்றார். 13வது பாசுரத்தில் பறவைகள் கூட்டை விட்டு எழுந்து வெளியே இரை தேடி செல்லும் போது எழுப்புகின்ற ஓசையை குறிப்பிடுகின்றார். திருப்பாவை பாசுரங்களை தொடர்ந்து சிந்திப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம்.